டாம் உங்க மாடியில ஏறிட்டுங்க, என்னால முடியலையே. தூக்கம் தூக்கமா வேற வருது. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலமா, யுவராணிர பொண்ணுக்கு எடுத்தாங்க ட்ரெஸ். யுவராணிர பொண்ணா? யுவராணிர பொண்ணுனா? யுவா குயின், யுவா சிஸ்டர், இங்க எல்லா கிணத்துலயும் நிறைய தண்ணி இருக்கு. பக்கத்துல ஏரியில் கூட தண்ணி நிரம்பி வெளியே போகுது. ஓ, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கல, யுவராணின்ற பொண்ணுக்கு எடுத்தாங்க ட்ரெஸ். ம், காமெடி பண்றாங்களாமா மேடம். யுவாமா, are you married? இல்ல இல்ல, அவங்க டீச்சர், ஞாபகம் இல்லையா ரகசியா? டீச்சர் டீச்சர் அன்னைக்கு பேசிட்டு இருந்தீங்களே school. I am single, single பசங்க. யுவா சாரி ரகசியா, மறந்துட்டீங்களா? ஒரு டீச்சர்கிட்ட பேசணுமே, ஞாபகம் இருக்கா? அந்த டீச்சர் தான் அவங்க. நீங்க கூட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களே. என்னடா இவ்வளோ பெரிய மெமரி லாஸா இருக்கு இந்த பொண்ணுக்கு. எனக்கே நானே பரவாயில்ல. டீச்சரா அக்கா? நான் நர்ஸுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இவங்க நர்ஸ் இல்ல, அது என்னது பாபியா? பாபி தான் நர்ஸு. ரகசியாக்கா மறந்து போய். ஆமா மறந்துட்டா. காலேஷ் எங்க இருந்து கத்துது? காலேஷ் என்ன பண்ற? இது எங்க இருந்து கத்துது? வெளியில போயிடுச்சா? டாம் எங்க ஏறி நிக்குதோ தெரியலையே, என்னால ஏறவே முடியல. உள்ள கிள்ள வந்துருச்சா? டாம் எங்க? அம்மா நான் மேல இருக்கேன். எங்க இருக்கு?
இங்க என்ன பண்ற ஜெரி? டாம் கீழ இருக்கா. ஜன்னல்ல இருக்கா? போ, கீழ போ. டாம் குரல் கொடுக்குதா?
உன் குரலுக்கு தான் குரல்.
டாம் வீட்டுக்குள்ள போயிட்டியா? தெரியுதா உன் பேர் தான் டாம். வா டாம்.
தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது.
அங்க ரெடி பண்ண.
டாம் பாக்குது பாத்தியா?
நீ தேடுனது தெரியுது, கூப்பிட்டுட்டே இருந்தது.
ஆ மேடம் வேற பாத்துக்கிறாங்க எல்லாரையும். பத்திரமா பாத்துக்கிட்டியாமா?
ஐயோ, வந்துருச்சு அந்த பக்கமா.
உள்ள வந்துட்டு இருக்கு. நான் மேல போயிடுச்சு நினைச்சிட்டு இருக்கேன். இது மட்டும் அங்க உட்காந்துட்டு இருக்குது.
திட்டு திட்டு ரெண்டு பேரும் திட்டு. சீ.
ஏன் எங்க அம்மாவை அலைய விடுறேன்னு திட்டுறான். என்ன தங்கம்?
நான் வந்து அழகா ரெண்டு தோசை அப்புறம் கேரட் இது சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? போ.
எனக்கு அப்படியே நம்ம நம்ம பசிக்குது. சாக்லேட் சாப்பிடணும், பீஸா சாப்பிடணும், அப்படி இருக்கு எனக்கு.
டயட் இருந்தா அப்படிதான்.
ரெடி போனேன்.
யாரு உருட்டுறது? யுவா சிஸ்டர் நீங்க தான் அண்ணா. யுவாமா ஓ போடி, நீ உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு. ஞாபகம் வந்துருச்சு டீச்சர் மேடம். நான் மொரட்டு சிங்கிள் சக்திவேல். ரகசியாக்கா மறந்து போய். வாயடி எங்க போயிட்டா? கீழே போயிட்டாளா? டாம் டாம், ஐயோ எட்டி பாக்குது டாம்னு கூப்பிட்டா.